Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம Nifty fifty and Sensex நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி முடிஞ்சது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிடலாம். இன்னைக்கு கிஃப்ட் நிஃப் கிஃப்ட் Nifty ஒரு மைனஸில் தான் ட்ரேட் காமிச்சிருந்தது. காலையில் நமக்கு ஒரு மைல்டாக ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் தான் இருந்தது. கேப் டவுன் எதுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு, அதாவது நம்ம சப்போர்ட்டுக்கு கீழே ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனயுமே மார்க்கெட் சல்லுன்னு மேலே தான் போச்சு. மேலே போயிட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு வரையும் போச்சு. அதாவது நேத்தோட கேண்டில் சிக்ஸுக்கே போ போயிட்டு அங்கேருந்து கீழே இறங்குச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஷார்ப்பான டவுனு எது வரையும் இறங்குச்சுன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு வரையும் இறங்குச்சு. நம்ம ரெசிஸ்ட் நம்ம சப்போர்ட்டுக்கு ரொம்ப கம்மி, நம்மளது எழுநூத்தி பத்துல இருக்கு, இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி பத்து. அங்கிருந்து புல்லிஷ், நல்ல புல்லிஷுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா ஏறிச்சு. பட் என்ன ஒண்ணு, நம்ம சப்போர்ட்டை டச் பண்ணல, அது ஒண்ணுதான் அங்க. அது சப்போர்ட்டை டச் பண்ணி தான் இன்னைக்கு கண்டிப்பா ரொம்ப பேர் இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கேண்டில் வந்தாவே, இந்த ஸ்பின்னிங் டாப் கேண்டில் வந்தாவே, பின் பார் கேண்டில் வந்தாவே மார்க்கெட்டு நல்லா பாருங்க, அது கம்பல்சரி மேலதான் போகுது. இதோட இதோட பிஹேவியரே வந்து இந்த ஸ்பின்னிங் டாப்னு சொல்லுவாங்கல்ல, இல்ல பின் பின் பார்னு சொல்லுவாங்க, இது வந்தாவே மார்க்கெட் ஃபர்தரா மேலதான் போகுது. ஸோ நம்ம சப்போர்ட்ல கண்டிப்பா டச் பண்ணல, ஒரு பதிமூணு பாயிண்ட்லயே மேல ரிவர்ஸ் ஆச்சு. ஆனா நம்ம ரெசிஸ்டண்ட்டை போச்சு. நம்ம ரெசிஸ்டன்ட் எங்க, அந்த இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறை போய் அவன் டச் பண்ணான். டச் பண்ணிட்டு அந்த ஒரு ஈவினிங் ஸ்டார் மாதிரி வந்து கொடுத்தது, அங்க எடுத்துருக்கலாம். அதாவது கன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருச்சு இங்க. அதாவது ஒரு ரெசிஸ்டன்ட்ல போயிடுச்சு, கன்ஃபர்மேஷன் ஈவினிங் ஸ்டார் மாதிரி ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் அடுத்த கேண்டில் இறங்கும் அப்படின்ட்டு நம்ம தைரியமா ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா இந்த இடத்துல நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் எத்தனை மணிக்கு கொடுத்ததுன்னா பத்தே முக்காக்கு கொடுத்தது இந்த Nifty fifty. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தரா மேலே போயிடுச்சு, நல்லா மேலே போச்சு. எது வரையும் போச்சுன்னா நம்ம அடுத்த ரெசிஸ்டன்ட் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு சொன்னோம். ஆனா அவன் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் தான், தொள்ளாயிரத்தி மூணு வரையும் போயிருக்கான். இங்க இங்க நம்ம ரெசிஸ்டன்ட்டுக்கு போகல. ஸோ அதனால கண்டிப்பா நம்ம எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தா இந்த கேண்டில் வந்தாவே, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த இந்த புல்லிஷ் கேண்டிலும் இந்த ரெட் கேண்டிலும் இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்ன் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த இடத்துல ஒரு புட் ஆப்ஷன் கண்டிப்பா வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க மார்க்கெட்டு சல்லுன்னு இறங்கிடுச்சு. ஒரு ஸ்டேஜில் நல்ல லோ வந்தது. காலையில ஒரு லோ வந்தானா ஒன்பதரை மணிக்கு, அதுக்கப்புறம் இங்க கூட ஒரு முப்பது நாற்பது பாயிண்ட் மைனஸ்ல தான் வந்தது. அதாவது இந்த சப்போர்ட்டை டச் பண்ணிட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு டச் பண்ணிட்டு மார்க்கெட் நல்லா போச்சு. ஸோ இந்த இடம் நம்ம சூஸ் பண்ணியிருந்தா ரெண்டே கால் கேண்டில ரெண்டரை வரையும் மார்க்கெட் ஃபர்தரா நல்லா மேலே போச்சு, எட்நூத்தி முப்பத்தஞ்சு வரையும் போச்சு, இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் இறங்குச்சு, மறுபடியும் மேலே போச்சு. ஸோ ஒரு மைனஸ் மூணு பாயிண்ட்ல தான் முடிஞ்சுது இன்னைக்கு Nifty fifty. ஆனா சரியான வெலாட்டிலிட்டி இன்னைக்கு பாருங்க, சறுக்கு மரம் மாதிரி இந்த பக்கமும் ஏறி இருக்கு, இந்த பக்கமும் இந்த பக்கம் ஏறி இந்த பக்கம் இறங்கிடுச்சு. ஸோ நல்ல ஒரு வெலாட்டிலிட்டி இன்னைக்கு. ப்ராஃபிட் எந்த பக்கம் நீங்க ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தாலும் ஹிட் ஆயிருக்கும். சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டை தவிர வேற எங்க போட்டிருந்தாலும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருக்கும். எத்தனை மணில இருந்துன்னா பன்னெண்டே முக்கால் இருந்து நீங்க ஸ்டாப் லாஸ் பையிங் சைட்ல போட்டிருந்தாலும் அடிச்சிருக்கோம், கால் சைட்ல போட்டிருந்தாலும் அடிச்சிருக்கோம், புட் சைட்ல போட்டிருந்தாலும் அடிச்சிருக்கோம். ஸோ அவ்வளோ வெலாட்டிலிட்டி இருந்தது. ஏன்னா மூவ்மெண்ட் சல்லுன்னு இறங்கல, ஏறுது இறங்குது, சடார்னு ஒரு இறக்கம், அந்த மாதிரி தான் இறங்குது. இந்த இடத்துல எவ்வளோ பேர் சாவடிச்சிருக்கோம். இந்த கேண்டில் ரெண்டரை மணி கேண்டில் நல்லா மேலே போச்சு, அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுமா? அப்ப ஸ்டாப் லாஸ் எல்லாம் டப்பு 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 டப்புன்னு அடி வாங்கிருக்கும். இதுதான் இன்னைக்கு Nifty fifty ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தா இந்த ஒரு இடம், அதுக்கப்புறம் இந்த சப்போர்ட்டு, இந்த ரெசிஸ்டன்ட்டு டச் பண்ணி கீழே வந்திருக்கு. இது நான் இருந்தா கண்டிப்பா எடுத்திருப்பேன். நான் இன்னைக்கு மார்க்கெட்ல இல்லை, எனக்கு இன்னைக்கு காலையிலே ஆஃபீஸ் ஒர்க்கு, ஆஃபீஸ் போக வேண்டிய நிலைமை, அதனால இன்னைக்கு நான் மார்க்கெட்ல இல்லை. இருந்தா நான் இதை எடுத்திருப்பேன், இதை எடுத்திருப்பேன், இதை எடுத்திருப்பேன். இந்த மூணு கேண்டில் கண்டிப்பா எடுத்திருப்பேன். இந்த இடம் கூட கொஞ்சம் டவுட்டு தான். இந்த இந்த கேண்டில் வரும்போது எடுத்திருக்க மாட்டேன், ஆனா இந்த கேண்டில் வரும்போது கண்டிப்பா எடுத்திருப்பேன். கேண்டில் பேட்டர்ல இது அடுத்தது கீழே தான் வரும்ன்றது ஒரு ஐதீகம்னு வச்சுங்க, நம்பிக்கைலாம் இல்லை, ஐதீகம், அது அப்படிதான் வரும் அப்படின்ற ஒரு ஹோப்பு தான். இதுதான் Nifty fifty இன்னைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இன்னைக்கு நான் எந்த ஒரு ட்ரேடுமே இல்லை, இன்னைக்கு ஒர்க்கு, அதனால போயிட்டேன். நம்ம Sensex வந்தா Sensex அதே அதுவும் அதே தான், ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் தான். பெரிய லெவலெல்லாம் இன்னைக்கு கேப் டவுன் ஓப்பனிங் இல்லை, எல்லாமே ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது பாயிண்ட்டுக்குள்ளதான் இருந்தது. ஆனா யூஎஸ் மார்க்கெட்ல நல்லா தான் இறங்கியிருக்கு. அவங்க கொஞ்சம் இறங்குனா நம்ம மார்க்கெட் பெருசா இறங்குது, அவங்க பெருசா இறங்குனா நம்ம மார்க்கெட் கொஞ்சோண்டு இறங்குது, என்னவோ. ஆனா இவன் நம்ம சப்போர்ட்டை கரெக்டா எடுத்திருக்கான். Sensex இந்த இந்த சப்போர்ட்டை இரநூத்தி எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு, அவன் வந்தது இருபத் எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு, ஆறே பாயிண்ட்ல கம்மியாயிட்டு ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடம் கூட எடுத்திருக்க கொஞ்சம் டவுட் தான்.
ஆனால் நான் பத்து பாயிண்ட் கம்மி பண்ணி போட்டிருந்தா இந்த லெவலுக்கு என்ன வந்திருக்குமோ அதை போட்டிருந்தா கண்டிப்பாக இந்த ட்ரிகர் ஆயிருக்காது. ஸோ எடுத்திருக்க வாய்ப்பு கம்மி தான். ஆனால் இந்த இடத்த எடுத்திருக்கலாம். இந்த சப்போர்ட்டை சாரி இந்த ரெசிஸ்டன்ட் எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இதை பாருங்க, ஈவினிங் ஸ்டார் மாதிரி ஒரு கேண்டில் மார்க்கெட் நல்லா இறங்குச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக மேலே போச்சு, எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பது வரையும் போச்சு. நம்ம ரெசிஸ்டன்ட் எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல தான் இருக்கு. அதாவது இவ்வளோ தொலைவு வந்துட்டான். அதுக்கப்புறம் ஒரு நல்ல புல்லிஷ் கேண்டில் மேலே ரெசிஸ்டன்ட்டுக்கு மேலே நிற்க வச்சிருக்கான். ஃபர்தரா அந்த ரெசிஸ்டன்ட் போகும் தான் எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் மார்க்கெட்ல அப்போ இந்த இடத்துல இருந்து ஏன் இறங்குதுன்னா இந்த இடம் வந்து ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட்ல பில்டப் ஆகிருக்கும். அதனால அது அங்கிருந்து ப்ரெஷர்ல இறங்குது. அவனும் பழையபடி லோக்கே வந்தான். லோக்கு வந்துட்டு இந்த இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் எல்லாம் இது இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தா இதுக்கப்புறம் நான் என்ன ஃபீல் பண்ணுவேன்னா இது மேலே புல்லிஷாக தான் போகும்னு நினைப்பேன். ஆனால் ரெண்டு மூணு வாட்டி அடி வாங்குனதுல வந்து அடுத்த கேண்டிலுக்காக வெயிட் பண்ணுவேன். அப்போ அது ரெட்டு. ஸோ நம்ம நம்ம ரெசிஸ்டன்ட்டு கீழே வந்துடுச்சு. ஸோ இங்கேயும் ஒரு செல் பண்ணியிருக்கலாம். ஸோ எடுத்திருந்தா இங்கே ஒன்று எடுத்திருக்கலாம். கண்டிப்பாக மார்க்கெட்டில் ப்ரிடிக்ட் பண்ணி ப்ராஃபிட் இங்கே பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கேண்டில் இந்த ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு கீழே வரும்போது இதை எடுத்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கேண்டில் எடுத்திருக்கலாம். மார்க்கெட்ல நான் இருந்தா இப்படிதான் சூஸ் பண்ணி எடுத்திருப்பேன். ஸோ இன்னைக்கு இல்லை. ஸோ சென்செக்ஸ்லேயே மூணு இடம் நமக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்கு. ஸோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு சென்செக்ஸ்ல வந்து வீக்லி எக்ஸ்பைரின்றதுனால வெலாட்டிலிட்டி அதிகமாக இருந்திருக்கு. ஒரு எழுபத்தெட்டு பாயிண்ட் மைனஸ்ல முடிஞ்சிருக்கு. பேங்க் Nifty ஒரு பதினாலு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம Nifty நெக்ஸ்ட் ஃபிஃப்டி இரநூத்தி நாற்பத்தாறு பாயிண்ட்டு, மிட் கேப் Nifty ஒரு தொண்ணூற்றி மூணு point plus, India VIX nine point seven ஒன்று, அது குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. பத்துக்கு கீழே இருந்தாவே மார்க்கெட்டு பெரிய லெவலில் ப்ளஸ்ஸும் இருக்காது, பெரிய லெவலில் மைனஸும் இருக்காது, இப்படி தான் இருக்கும். ஆனால் நாளைக்கு இப்படி இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. நான் நேற்று ஒரு தப்பாக இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டேன். யூஎஸ்ல வந்து பதினெட்டு பன்னெண்டு, அதாவது இன்னைக்கு நான் நேற்று பதினெட்டுன்னு டேட்டை நினச்சி சிபிஐ இன்ஃப்ளேஷனை பற்றி நேற்று நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி பார்த்தா அது இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் வருது சிபிஐ இன்ஃப்ளேஷன் டேட்டா. யூஎஸ்ல எட்டரை மணிக்கு வருது அவங்க டைம்ல. அவங்க டைம்ல எட்டரைனா நமக்கு இங்க ஒரு ஏழு ஆயிடும்னு நினைக்கிறேன் ஈவினிங். அது அதே இன்ஃபர்மேஷன் தான். மார்க்கெட்ல எக்ஸ்பெக்டேஷன் பண்றது வந்து three point one percentage already இருக்குது, த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ். அது த்ரீ பர்சன்டேஜ் கீழே வந்தா டூ பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்தா மார்க்கெட் நல்ல புல்லிஷ்ல போயிடும்.
ஆனால் த்ரீ இல்லை த்ரீ பாயிண்ட் ஒன்னு இல்லை த்ரீ பாயிண்ட் டூ அப்படியெல்லாம் வந்தால், த்ரீ பாயிண்ட் டூலாம் வந்தால் நல்ல பியர் ட்ரெண்ட்ல இறங்கிடும். அவங்க எக்ஸ்பெக்டேஷன் த்ரீ பாயிண்ட் ஒன்னு இல்லை த்ரீ அந்த ரேஞ்சுக்குள்ள வந்தால் மார்க்கெட்டு இப்போ ட்ரேட் ஆகிற மாதிரி ஒரு சைட் வேலியோ ஒரு பிளஸ் ஆர் மைனஸ்ல தான் ட்ரேட் ஆகும். ஆனால் கணிப்பு என்ன சொல்றாங்கன்னா, நேற்று நான் சொன்ன மாதிரியே தான், அங்கே வந்து இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது வேஜஸ் சைட்ல எல்லாம், சம்பளம், அப்புறம் அந்த சர்வீஸ் செக்டார்ல, அப்புறம் எனர்ஜி செக்டார்ல, அப்புறம் ஃபுட்டுல, இதுல எல்லாம் இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நான் நேற்றே சொல்லிட்டேன். என்ன ஒன்று, நேற்று நான் பதினெட்டு அப்படின்னு டேட்டை நினச்சி சொல்லிட்டேன். ஆக்சுவலி பதினெட்டு இன்னைக்கு தான், நேற்று பதினேழு. சரி, தப்பா சொல்லிட்டேன், மன்னிச்சிங்க. ஸோ இப்போ யூஎஸ் மார்க்கெட், வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி நடக்குதுன்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இப்போ நடக்கிற நேற்று நடந்தது, அதான் நேற்று பார்த்துட்டோம்ல, இரநூத்தி இருபத்தெட்டு பாயிண்ட், எஸ்என்பி எழுபத்தொம்போது பாயிண்ட், நாஸ்டாக் கம்போசிட் நானூற்றி பதினெட்டு பாயிண்ட். இவன் தான் இறங்கிக்கிட்டே இருக்கான். இப்போ நடக்கிற எஃப்டிஎஸ்சி முடிஞ்சு போச்சு. சிஎஸ்சி ஃபார்ட்டி இப்போ நடக்குது, இருபத்தஞ்சு பாயிண்ட் பிளஸ், டாக்ஸ் நாற்பத்தி நாலு பாயிண்ட் பிளஸ், நிக்கி ஐநூற்றி பத்து பாயிண்ட் மைனஸ், ஹாங்செங் இருபத்தி முப்பது பாயிண்ட் பிளஸ், ஷாங்காய் கம்போசிட் ஏழு பாயிண்ட், நம்ம என்எஸ்சி Nifty மூணு, எஸ்டிஐ வந்து அஞ்சு பாயிண்ட், காஸ்பி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட், யூஎஸ் டாலர் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஃபைவ் ஜீரோ எயிட்ல ட்ரேட் ஆகுது. நம்ம யூஎஸ்டி ஐஎன்ஆர், நம்ம இந்தியன் ருபி அப்பா தொண்ணூறு புள்ளி இரநூத்தம்பத்தொம்போது, பரவாயில்ல குறைஞ்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். நேற்று தொண்ணூத்தி ஒன்று அந்த மாதிரி ரேஞ்சில் தான் பார்த்தேன். இன்னைக்கு தொண்ணூறு கிட்ட, தொண்ணூறு புள்ளி டூ ஃபைவ் நைன்ல இருக்கு. கோல்டு கோல்டு இது இப்படிதான் இருக்கும், நாலாயிரத்தி முந்நூறு வரும், மறுபடியும் நாலாயிரத்தி நானூறு போகும். இன்னைக்கு கோல்டுக்கெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, அந்த இன்ஃப்ளேஷன் டேட்டாவை பொறுத்து ஏறுமா இறங்குமா அப்படின்றது இன்ஃப்ளேஷனை வர்றதை பொறுத்து இருக்கு. சில்வர் இறங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வேர்ல்டு மார்க்கெட்ல நடக்கிற கரண்ட்டு சினாரியோ, கரண்ட் சுச்சுவேஷன். மணி நாலே முக்கா ஆகுது. டவ் ஃபியூச்சர் எப்படி ட்ரேட் ஆகுது? தொண்ணூறு பாயிண்ட் ப்ளஸ்ல ட்ரேட் ஆகுது. நம்ம நாஸ்டாக் கம்போசிட்டு இரநூத்தி ஏழு பாயிண்ட் ப்ளஸ்ல இருக்கு. ஸோ மார்க்கெட் சிபிஐ டேட்டாக்கு முன்னாடியே ஒரு பெரிய அப் ட்ரெண்ட் போயிடலான்ட்டு மூவ் ஆயிட்டு இருக்கோ என்னவோ தெரியல. இதை வச்சு நம்ம நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் ப்ரிடிக்ட் பண்ணலாம். அதாவது நியூஸ் இருக்கு, நம்ம என்ன ப்ரிடிக்ட் பண்ணாலும் அது எக்ஸாக்டா நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அவனோட சிபிஐ இன்ஃப்ளேஷன் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் பெரிய லெவலில் ஏற்ற இறக்கம் இருக்கும். அது நம்ம மார்க்கெட்லேயும் இம்பேக்ட் பண்ணும். ஸோ அதை வச்சு நான் சொல்லலை, டெக்னிக்கலை வச்சு தான் நான் இப்போ அனலைஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போ இருக்கிற ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டண்ட்டு இதுதான். இதில் சென்செக்ஸில் எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, இது ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு இதே இங்கே ரெசிஸ்டண்ட்டே இல்லை. அதுக்கப்புறம் இருக்கிறது இதுதான், இந்த கேப்பு எண்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒம்பது. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு. இந்த நாலு ரெசிஸ்டன்ட்டு இருக்கும். அதாவது இந்த மூணு தான் எப்பவுமே நம்ம ஆஸ் யூஷுவல் பண்றது. நாளைக்கு ஒரு ஒரு வேளை ஒரு பெரிய கேப் அப் கிடைச்சா இது வரையும் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அமெரிக்காவோட சிபிஐ இன்ஃப்ளேஷன் வருது, அதோட இம்பேக்ட் எல்லா மார்க்கெட்லயும் காட்டும். அது அப்சைட்ல வந்துச்சுன்னா இந்த லெவல் ஃபோர்த் லெவல் வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல டவுன்ல முடிஞ்சா அந்த லெவல்ல நம்ம போக தேவையில்லை, இது வரையும் வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட் எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ரெண்டாவது எண்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி எண்பது, அதுக்கப்புறம் எண்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு. ஒருவேளை இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து நினைச்ச மாதிரி த்ரீ பாயிண்ட் ஒன்னுக்கு மேல வந்ததுன்னா ஒரு பெரிய கேப் டவுன் கண்டிப்பா கிடைக்கும். அப்படி கிடைச்சா அதுக்கான ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு இதுதான். எது? எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. அதாவது நேற்று போட்டோன்னே அதே தான். இந்த ப்ளூ லைன் மட்டும் ஒரு கேப் அப் கிடைச்சா அதே ஃபார்மல் ஃபார்முலா தான். ஒரு கேப் அப் கிடைச்சா இது சப்போர்ட்டா மாறிடும், ஒரு கேப் டவுன் கிடைச்சா இது ரெசிஸ்டண்டா மாறிடும். ஓகேவா? இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ம் கரெக்டாக தான் இருக்கு. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு. இந்த மூணு சப்போர்ட்டு இருக்கும். ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் வந்தால் இதை தாண்டி தான் ஓப்பன் ஆகும். எதை? எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இரநூறுக்கு கீழே தான் ஓப்பன் ஆகும். அப்போ எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு இந்த சென்செக்ஸ்ல. இதுதான் சென்செக்ஸ்க்கான நாளைக்கான PRE MARKET REPORT. அடுத்தது நம்ம NIFTY fifty. Nifty ஃபிஃப்டியில் ஒரு கேப் அப் ஓப்பனிங் இருந்தால் இதுதான் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டண்ட்டு, இது செகண்டு. எது? இருபத்தி ஆறாயிரத்தி பத்து. மூணாவது ரெசிஸ்டன்ட் இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஏன்னா ஒரு கேப் அப் கிடைச்சா இதுக்கு மேலதான் ஓப்பன் ஆகும். இப்படி ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுங்க, இருபத்தஞ்சாயிரத்தி முப்பது, இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அதுக்கப்புறம் எழுபது பாயிண்ட் அது மேலதான் போகும். அப்போ இந்த கேப்பை கண்டிப்பா ஃபில் பண்ணிடும். ஸோ அதனால இந்த ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணி போச்சுன்னா கண்டிப்பா நாளைக்கு இந்த கேப்பை ஃபில் பண்றோம், இருபத்தி ஆறாயிரத்துக்கு டச் பண்ணும். அதுக்கப்புறம் இருக்க ரெசிஸ்டன்ட்டு இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஃபர்ஸ்ட் இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ரெண்டாவது ரெசிஸ்டன்ட் இருபத்தி ஆறாயிரத்தி பதினொன்று, மூணாவது இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஒருவேளை ஒரு கேப் டவுன் கிடைக்குது அப்படின்னா இந்த லைனை வந்து நம்ம ப்ளூ லைனா வச்சுக்கலாம்.
Sensex ல சொன்ன மாதிரியே தான் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருந்தால் இதுதான் ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஒம்பது. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு, சாரி அறுநூத்தி பதினெட்டு இல்லை அறுநூத்தி முப்பத்தி எட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு இங்கே தான் இருக்கு. ஆனால் இவ்வளோ தொலைவு வருமானலாம் ஒரு பெரிய கேப் அப் ஒரு கேப் டவுன் கிடைச்சா இந்த லெவல் இந்த லெவல் தான் வரும். என் மவுஸு நான் சொல்ற பேச்சு அது கேட்கறதே கிடையாது, அது இஷ்டத்துக்கு தான் ஆடுது. நான் ஒன்று இழுத்தா அது ஒன்று போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு இதுதான், இது இதுதான் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது, இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி இந்த நானூறுன்னு ஒன்று இருக்கு. எங்க இருக்கு? அங்கதான் நான் போட்டிருக்கேன் இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி ஐம்பது ஐம்பத்தி ஏழு. அது வரையும் மார்க்கெட் வரும் அப்படின்ற மாதிரி தான் கேண்டில் சிக்ஸ்ல பேட்டர்ன்ஸ் இருக்கு. அதுக்கும் கீழே போச்சுன்னா கடைசியா ஒரு ஹோப்பு இங்கதான், இங்க இருந்து தான் பவுன்ஸ் ஆயிருக்கான் இருபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணுல இருந்து. ஆனா இவ்வளோலாம் வராது, அது ஷியோரே. பட் நாளைக்கு வராது, ஆனா இன் ஃபியூச்சர் அடுத்த வீக்ல எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. யூஎஸ் மார்க்கெட் சிபிஐ இன்ஃபிளேஷன் வந்து அன்எக்ஸ்பெக்டடா த்ரீ பாயிண்ட் ஒன்னுக்கு மேல வந்துருச்சுன்னா மார்க்கெட் பெரிய லெவல்ல இறங்கும். இந்த ப்ளூ லைன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு கேப் அப் ஓப்பனிங் தெரிஞ்சா இது சப்போர்ட்டா மாறும், ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருந்தா இது ரெசிஸ்டண்டா மாறும். ஓகேவா? இது எது அவ்வளவுதான், இது இவ்வளவுதான். இந்த இந்த இடம் மட்டும் பாருங்க. இந்த இடம்லாம் வந்ததுன்னா மார்க்கெட் பெரிய லெவல்ல சைட் வேல போகும். இந்த இந்த லெவல் இந்த லெவல்லாம். ஏன்னா ஒரு கேப் அப் வந்தவொடனே ஒன்று அந்த இது அரை ஹவருக்கு ஹாஃப் அன் அவர் பத்து மணி வரையும் வெலாட்டிலிட்டி ஹெவியா இருக்கும். அதுக்கப்புறம் ஆடி அடங்கிடும், அப்படியே சைடு வேல போவான், பாதி பேரை சாவடிச்சிருவான் அந்த இடத்துல. இதுதான் நாளைக்கு நடக்க போகுது பாருங்களேன். சரி, இன்னைக்கு நான் மார்க்கெட்ல ஒன்றும் பண்ணலை, யார் என்ன பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயே நான் இந்த டேட்டாவை சொன்னது தான், அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணான்னு தெரியல. வாட்ஸ்அப்ல இனிமேல் தான் அனுப்புவாங்க. ஆனா நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ட்ல தான் மார்க்கெட் நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பா ப்ராஃபிட் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல வெலாட்டிலிட்டி எப்படி இருந்ததுன்றதை பார்க்கணும். தொட்டதுக்கு அப்புறம் அங்கேயே அரைச்சிட்டு அப்புறம் இறங்குனானா இல்ல பல பேரை ஸ்டாப் லாஸ் அடிச்சுட்டு இறங்குச்சா அப்படின்றதெல்லாம் தெரியணும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான pre market report Nifty fifty and Sensex ல. நான் பல தடவை சொல்ற மாதிரி தான் இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் கண்டிப்பாக கிடைக்கும்.
At the money out of the money எல்லாம் வேண்டாம். அது கண்டிப்பாக நம்ம கையில் இருக்கிற காசை கரைச்சிரும். பெரிய லெவலில் ப்ராஃபிட் வேணும்னா நம்ம இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணோம். அதுவும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலில் மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். அங்கே மட்டும்தான் நமக்கான ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்குது. வேற நடுவுலலாம் ட்ரேட் பண்ணிட்டோம்னா நமக்கு அதோட ஏற்ற இறக்கத்தில் கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். இல்லை அங்கேயே அரைச்சிக்கிட்டே இருந்தானா தீட்டா எஃபெக்டில் நம்மளோட ப்ரீமியம் குறைஞ்சிரும். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஆப்ஷன் பையிங்கில் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்க. நாளைக்கு ஃப்ரைடே வேறு, ஃப்ரைடேனாவே நம்ம மார்க்கெட்டு கதற கதற இறங்கும். நாளைக்கு இந்த யூஎஸ் இன்ஃப்ளேஷன் டேட்டாலாம் கூட சேர்ந்து வரப்போகுது. மார்க்கெட் ஒரு பட்டாசா இருக்குமோ இல்லை புஸ்வானமாக போகுமோ தெரில, நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஒரு டிஸ்க்ளைமர், நான் வந்து செபியால் அங்கீகரிக்கப்பட்ட பர்சன் கிடையாது. இந்த வீடியோவில் நான் சொல்கிற ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். நாளைக்கு Nifty fifty Sensex அதோட ஏற்ற இறக்கம் எப்படி இருக்கும், எங்கே வந்தால் சப்போர்ட் எடுக்கும், எங்கே வந்தால் ரெசிஸ்டன்ட் எடுக்கும் அப்படின்றத பற்றி தான் சொல்கிறேன். இதில் நான் எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் காலை வாங்கவோ இல்லை காலை வித்துருங்கன்னு சொல்ல சொல்லலை. ஸோ எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் உங்களோட ஓன் டிசிஷன் எடுங்க. அப்படி உங்களால் முடியலன்னா ஒரு செபியால் அங்கீகரிக்கப்பட்ட பர்சனை, செபி ரிஜிஸ்டர் பர்சனை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். நாளைக்கு நான் கண்டிப்பாக மார்க்கெட்டில் இருக்கணும். லீவு சொல்லிட்டே வந்துட்டேன், அதனால நான் நாளைக்கு மார்க்கெட்டில் இருப்பேன். நன்றி, வணக்கம்.